நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் தினம் வந்து நம்ம ஒரு மூலிகை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீதேவி செங்கழு நீர். இது பாருங்கள், எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மூலிகை பேர் தான் வந்து ஸ்ரீதேவி செங்கழு நீர். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியணுமென்றதை நான் கையில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா வயலட் கலராக, இது எனக்கு தெரியல இந்த கலரை பற்றி. இந்த கலரில் தான் வந்து அழகாக இருக்கும். இது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதை பற்றின குறிப்புகள் வந்து ஏராளமானது. இதை பற்றி நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்ரீதேவி செங்கழு நீர் இது என்ன மாதிரியான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வாத நோய்களை வந்து முழுமையாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து நாம் தான் வந்து பயன்படுத்தணும்னு நினைக்காதீங்க. சித்தர்கள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூலிகையாக இந்த மூலிகை தான் வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய பயணங்கள் வந்து வனம் காடு இது சார்ந்ததே இருந்ததுனால இந்த மாதிரியான மூலிகைகளுடைய உதவியால் தான் வந்து அவங்க பல விஷயங்களை வந்து கடந்து வந்திருக்காங்க. இந்த மூலிகையினுடைய தழைகளை வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தழைகளை வந்து வதக்கி முட்டியில் வச்சு கட்டணும் அப்படின்னு சொன்னால், முட்டின்றதில் முட்டி உங்களுக்கு எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கண்டிப்பாக அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த வலி மொத்தம் போயிடுங்க. இந்த பாருங்கள், இது இருக்குது இல்லையா, இந்த தழைகளை வந்து சேகரம் பண்ணி வச்சுருந்து இந்த தழைகளை கலெக்ட் பண்ணிக்கங்க. இந்த தழைகள் மட்டுமே எடுத்துக்கிட்டு லேசாக வந்து வதக்கணுங்க. லேசாக ஒரு புடி தழை எடுத்துங்க. லேசாக வந்து அதை வதக்கிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஒரு துணியோ அல்லது ஒரு பேண்டேஜோ வச்சு நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை வலிகளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த ஸ்ரீதேவி செங்கழு நீர். இந்த ஸ்ரீதேவி செங்கழு நீருடைய மூலிகை வேர்கள் பாருங்கள். இந்த மூலிகையினுடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா சல்லி வேர் மாதிரி இப்படி தாங்க இருக்கும். அதிகமாக வந்து இதில் வேர் இருக்காது, இவ்வளோ தான் இருக்கும் இந்த வேர். இந்த வேர் பகுதியை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி இது பாருங்கள், இந்த அளவு கட் பண்ணிக்கணுங்க. இந்த அளவு கட் பண்ணிவிடுங்க. இந்த அளவு கட் பண்ணிவிட்டு இது பாருங்கள், இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. இந்த வேர் பகுதிகளை மட்டுமே கலெக்ட் பண்ணி எடுத்து இந்த வேர் பகுதிகளை மட்டுமே வந்து நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால், கட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த எண்ணெயை உங்களுக்கு வலி உள்ள இடத்துங்களை வந்து தடவலாம். வலி உள்ள இடத்துல வந்து நீங்கள் தடவுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வலி வந்து முற்றிலும் வந்து பறந்து போயிடுங்க. இது வந்து சின்னவங்க பெரியவங்க அந்த வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக வந்து வலி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த எண்ணெயை வந்து தடவணும். இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம், முட்டி ஜாயிண்ட்டு இந்த மாதிரி இடத்துங்களில் வந்து இதை வந்து நம்ம அந்த தழைகளை வச்சு கட்டினாவே போதுமானது அப்படின்னு சொல்கிறோம். அந்த தழைகளை வச்சு கட்டுறதுக்கான லாவகமான இடம் இல்லாமல் இருக்குது. அதாவது வந்து நம்ம கட்டு கட்ட முடியாது, துணி சுற்ற முடியாத லாவகம் இல்லாத முதுகு பக்கம் அந்த மாதிரியான ஒரு இடமா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வேர்களை மட்டுமே கலெக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த வேர்களை சேகரித்து எடுத்துக்கிட்டு இந்த வேர் பகுதியில் மட்டுமே கட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டு கொதிக்க வைங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா ஒரு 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 100 ml 200 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெயில் நல்லா அழகாக கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வலி உள்ள இடத்துங்களில் வந்து தடவி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வலி வந்து பஞ்சாக பறந்து போயிடும். அதே போல் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த செடி இருக்கு இல்லையா, இந்த ஸ்ரீதேவி செங்கழுநீர், இந்த செடியை அப்படியே எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த தண்ணியை நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா மிக அழகாக வந்து வலி மொத்தமே வந்து சுத்தமாக வந்து பறந்து போயிடும். ஒரு நிமிஷம் ட்ரெயின் போயிட்டோம். இந்த சத்தத்தில் உங்களுக்கு எதுவும் புரியாதுன்றதுனால தான் நான் அப்படி சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஆற்றல் கொண்டது. இது வந்து வயல் வரப்புகளில் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். குப்பை மேடுகள்லையும் வயல் வரப்புகளையும் சாலை ஓரங்களையும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதனுடைய தழை வந்து நம்மளுடைய மூட்டு வலிகளை மிக அழகாக குணப்படுத்தக்கூடியது. இந்த வேரில் நம்ம வந்து தைலம் காய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா நல்லெண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தைலம் காய்ச்சி எடுத்து அந்த தைலத்தை வந்து வலி உள்ள இடங்களில் லேசாக சூடு பறக்க தேய்ச்சி கொடுத்தாவே போதும். அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றலை கொண்டது. அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க இந்த ஸ்ரீதேவி செங்கழுநீர் பற்றி. நீங்கள் வந்து வைத்திய திரட்டு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், அதை புலிப்பாணி இந்த மாதிரியான ஜோதிட அதாவது மருத்துவ நூல்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு வசிய மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வசிய மூலிகை அப்படின்னா ஆச்சரியப்படாதீங்க, ஆமாங்க வசிய மூலிகை தான் சொல்கிறாங்க. இது வந்து சயின்டிஃபிக்ஸாக இன்னொரு விஷயம் இருக்குது இதில் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மூலிகையை வந்து நாம் கையாளும் போது நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மனம், நம்மளுடைய அதாவது வந்து நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய அந்த புத்தி கூர்மை அதெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேலை செய்யும். அந்த நேரத்தில் நாம் முடிவெடுக்கிற எந்த ஒரு விஷயமும் அதெல்லாம் திட்டமிட்டபடி திட்டமிட்ட காரியத்தை மிக சரியாக செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து சயின்டிஃபிக்ஸான ஒரு அற்புதமான ஒரு உண்மை. இந்த வேர் பகுதிகளை மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இதுலேருந்து வரக்கூடிய நறுமணம் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. இதைத்தான் வந்து ஆதி காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், இது ஒரு வசிய மூலிகைன்னு சொல்லிட்டு இந்த வேர் பகுதிகளை மட்டும் கலெக்ட் பண்ணி தாயத்தில் அடைச்சி கையில் வச்சுக்கிட்டு பல விஷயங்களை வந்து சாதிச்சிருக்கேன், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சில மந்திரம் உபசாரங்கள்லாம் சொல்கிறாங்க. நாம் அந்த வகைக்கு போக விரும்பலை. இது வந்து ஒரு அற்புதமான மருத்துவத்தன்மை கொண்ட அற்புதமான ஒரு மூலிகை. இது இந்த மூலிகை வந்து நம்ம கையாண்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டு வீரர்கள் அதிகமாக வந்து விளையாட்டு வீரர்களுக்கு படக்கூடிய அடி உதை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அவங்களுக்கெல்லாம் அடிபடும், கை கால்கள் அடிபடும், முதுகில் அடிபடும். அந்த மாதிரியான வீரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய ரத்த பிடிப்பு, அதாவது தசைப்பிடிப்பு, இந்த மாதிரி தசை வந்து பிசகி போயிருக்கிறது, வலி இருக்கிறது, இது எல்லாமே வந்து மிக அழகாக குணமாயிடும். சாதாரணமாக நம்ம வயல் வரப்புகளில் கடுமையான உழைப்பாளிகள் கூட வந்து இந்த தழையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த தழையை வந்து நீங்கள் சாதாரண கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தழையை கொதிச்ச தண்ணியை வந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் உங்களுக்கு இருக்காது. நோய் நொடி எல்லாமே ஃபுல்லாக பறந்து போயிடும். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ரத்த ஓட்டம் சீராகி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆற்றலை கொண்டது தான் வந்து இந்த ஸ்ரீதேவி செங்கழுநீர். இதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னு சொன்னோம்னாக்கா, இந்த ஸ்ரீதேவி செங்கழுநீராலான தண்ணீரை நீங்கள் குளித்து விட்டு வெளியே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சினா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு புத்துணர்ச்சி நீங்கள் அனுபவிப்பீங்க. அந்த புத்துணர்ச்சி வந்து உங்களை வந்து அந்த அளவுக்கு அப்படியே லேசாக ஈசல் இறகு எந்த அளவுக்கு எடை கம்மியாக ரொம்ப லேசாக இருக்கும் அந்த அளவுக்கு உங்களை லேசாகிடும். அவ்வளோ ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் வந்து இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு வசிய மூலிகைன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தாமரை தண்டினுடைய நூல் எடுத்து அந்த நூலில் வந்து முடிக்கணுன்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு அது தேவையில்லை. ஆனால் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மூலிகை வந்து மிக அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு மூலிகை. இது மருத்துவ ரீதியாக உடல் வலியை, மூட்டு வலி, தசை வலி, இந்த மாதிரியான வலிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த வேரை வந்து நீங்கள் வெட்டி எடுத்து நல்ல நெல்லை கொதிக்க வச்சு தைலமாக்கி வலி உள்ள இடங்களை தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் மிக அற்புதமான இந்த வலிகளை போக்க வல்லது இந்த மூலிகை. இதை பற்றின இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் நிறைய அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்களோட சந்தேகம் எதுவாக இருந்தாலுமே வந்து கேளுங்க. இது மட்டும் இல்லை, இதை சார்ந்து அல்லது இதை தாண்டிய வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், மூலிகை சார்ந்து, மருத்துவம் சார்ந்து எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதன் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு தெளிவும் பிறக்கும், ஒரு விடிவும் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான மூலிகைகளை இன்னும் அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே, இதே போல் நாளைக்கு இன்னொரு அற்புதமான ஒரு மூலிகையை நாம் பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.